என் செல்ல குழந்தையே, தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து உன்னை காண உன் அம்மா வந்திருக்கின்றேன். நான் வந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னை என்னுடைய பாதத்தை தொடச் சொல்லியும் கேட்கின்றேன் என்றால் நிச்சயமாக இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். அதனை நடத்தி கொடுத்திட உன் தாயானவள் ஒரு முடிவோடு இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், ஏது நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டால் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்காக எப்பொழுதும் நான் கொடுப்பதும் இல்லை கொடுக்காமல் செல்வதும் என்னுடைய விருப்பம். ஆனால் நான் அப்படியெல்லாம் ஒரு பொழுதும் இருந்து விடுவது கிடையாது. என் குழந்தைக்கு நடத்துவதை நான் சரியாக நடத்த வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டு புதுவிதமான முயற்சிகளில் உன்னை சந்திக்க வருகின்றேன். அப்படி நான் எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சிதான் இன்று இந்த தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து வருகின்ற தாயின் பாதத்தை தொடுவது என்பது. எல்லோருக்கும் என்னை காண்பதற்கு பாக்கியம் கிடைக்கும். ஆனால் என் பாதத்தை தொடுவது என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைக்கின்ற பாக்கியம் அல்ல. அப்படியே தொட்டாலும் என்னை கடைசியாக செல்லும் பொழுது மனதிற்குள் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கொண்டு செல்ல மாட்டார்கள். இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டாலே நமக்கு இன்று அவ்வளவு விஷயங்களையும் சரியாக செய்ய வேண்டுமே என்று நினைப்பதில்லை. எப்பொழுது எந்த பிள்ளை இந்த தாயானவளின் வருகையை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைகிறதோ அந்த பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றியை உனக்காக உறுதி செய்யும் பொழுது இதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு உன்னுடைய முயற்சிக்கான பலனை கொடுக்கப் போகின்றது.
எப்பொழுதும் எந்த இடத்திலும் நாம் தயங்கி நின்று விட்டோமானால் அந்த இடத்தில் நமக்கு இவர்கள் சமாதி கட்டிவிடுவார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். இன்று சித்திரை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நாள். இந்த நாளில் என்னுடைய பாதத்தினை தொட்ட என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் எல்லாம் நடக்கும், நடந்தே தீரும். ஒவ்வொரு மாற்றங்களையும் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த ரகசியங்களையும் என்னவென்று புரிந்து நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள், நம்மை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நல்லதொரு நிலையை நோக்கி வாழ்க்கையை முடக்கி போடத்தான் நினைக்கிறது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வராகி நான் சொன்ன சொல்லை நிறைவேற்றி விடுவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அதற்கு நீ இப்படியே இருந்து கொண்டிருக்காமல் உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக செய்து கொண்டிரு. உன்னுடைய முயற்சிகள் என்றும் உனக்கான வெற்றியை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இங்கே எதையும் சொல்லி யார் மனதையும் காயப்படுத்திவிட முடியாது. முன்பெல்லாம் மற்றவர்களின் மனதினை காயப்படுத்துவதையே ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுத்து வைத்திருந்தார்கள். எப்பொழுது ஒருவர் தன் நம்பிக்கையை இழக்கிறாரோ அப்பொழுது இடையில் புகுந்து அவர்களின் மனதினை கலைப்பதே இங்கு நிறைய பேருக்கு வேலையாக இருந்தது. ஆனால் இந்த நேரம் இதையெல்லாம் தாண்டி நாம் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இந்த நேரம் நான் உன்னோடு இருக்கும் இந்த அற்புத நேரம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கானதொரு வெற்றியை உறுதியாக கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள். சட்டென்று இந்த வாழ்க்கையின் மாற்றங்களைக் கண்டு பதற்றமடைந்து விடாதே. இப்படியெல்லாம் நடக்கும் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
தேவையற்ற எண்ணங்களை தூக்கி சுமந்த உன்னுடைய மனதை சுத்தம் செய்துவிட்டு நல்ல எண்ணங்களை சுமக்க தொடங்கு. தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து வராகி உன்னை தேடி வருவது என்ன சாதாரணமான காரியமா? அம்மாவின் பாதத்தை தொடுவது என்ன சாதாரணமான காரியமா? ஆனால் அது உனக்கு மட்டும் சர்வசாதாரணமாக கிடைக்கிறது என்றால் தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி தருகின்ற வாழ்க்கை நமக்கு என்னவாகிறது என்கின்ற புரிதல் உனக்கு இருக்க வேண்டும். இதுவரையிலும் நான் உன்னோடு இருந்து உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு பொழுதும் உன்னை பின்னே வரவழைத்திருக்கிறது. ஆனால் எத்தனையோ மனிதர்களோடு பேசுகிறாயல்லவா? இவர்களினுடைய எண்ணங்களும் செயல்களும் உன்னை எத்தனை முறை எப்படியெல்லாம் பாதித்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். எத்தனையோ முறை நீ எதிர்பார்த்ததை எல்லாம் அடைந்துவிட்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ சரியாக வாழ்ந்து விட்டால் அது போதும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பொதுவாகவே என்ன நடந்தாலுமே முதலில் அத்தனை பாத்திரங்கள் அத்தனை விஷயங்கள் என்று இதை எல்லாவற்றையும் நிரப்பிவிட்ட பிறகுதான் அடுத்த காரியத்தை செய்வோம் அல்லவா? அது பொருளாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே நாம் முதலில் இப்படி செய்துவிட்டு அதன் பிறகுதான் மற்ற விஷயங்களை பற்றி யோசிப்போம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் எந்த மாற்றங்களையும் நீ உணர வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இது இப்படி நடக்கிறது என்று சொல்லி நம்மால் முடியாது என்று எந்த ஒரு காரியத்திலும் பின்வாங்கி விடாதே. முயற்சிகள் செய்யாமல் நீ எந்த ஒரு செயலை எப்படி செய்ய நினைத்தாலும் அது உனக்கு ஒருபோதும் வெற்றியை கொடுக்காது. உன்னுடைய முயற்சியினால் மட்டும்தான் இந்த மாற்றங்கள் உன்னை அழகாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ எதிர்பார்க்கின்ற திருப்பங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதெல்லாம் உனக்கு காயங்கள் வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களையும் நிச்சயமாக தருகிறது என்பதனை மறந்து விடாதே. யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் முன்னிலையில் அவர்கள் போற்றும் வகையில் நீ வாழத்தான் போகின்றாய். அவர்களுக்காகத்தான் வாழ வேண்டும் என்ற அவசியம் நமக்கு ஒருபோதும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நமக்காக நாம் வாழ்ந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடித்ததற்கான திருப்தியும் ஒருவருக்கு கிடைத்துவிடும்.
தேவையில்லாது இவர்களை பற்றி யோசிப்பதையும் தேவையில்லாது இவர்களை பற்றிய சிந்தனைகளையும் விடுத்து நல்லவர்களை பற்றி அதிகமாக சிந்திக்க தொடங்கு. நல்ல விஷயங்களை அதிகமாக யோசிக்க தொடங்கு. எதிர்மறையான விளைவுகளை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதே எதிர்மறையான எண்ணங்களும் செயல்பாடுகளும் எதிர்மறையான விஷயங்களை அடிக்கடி காண்பதும் தான். ஆனால் அதே நேரத்தில் நேர்மறையான விஷயங்கள் என்றால் என்ன? நீ தெய்வத்தின் முகத்தை காண்பதே நேர்மறையான விஷயங்கள்தான். தெய்வம் உன்னோடு இந்த வாழ்க்கையில் பயணிக்கிறது என்பதை நீ செய்த மிகப்பெரிய பாக்கியம்தான். அதனால் இந்த நேரத்தில் இதையெல்லாம் நீ நிச்சயமாக விட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒட்டுமொத்த சூழ்ச்சிகளையும் முறியடித்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். தெய்வத்தின் மீது எப்படி உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் வருகின்றதோ அதுபோல தெய்வமும் உன் மீது தன்னுடைய அன்பினை முழுமையாக கொடுக்க தயாராகிவிட்டது. இல்லை என்றால் இத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னால் என்னை கண்டுபிடித்து விட முடியாது. இத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை தந்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இனி என்ன நடந்தாலும் அவையெல்லாம் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுத்து எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் நீக்கி உன்னை சந்தோஷப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அம்மா உன்னோடு பேசுகின்ற இந்த சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையின் ஒரு அதிசயத்தை நடத்தும் என்பதனை புரிந்து கொள். சட்டென்று நீ எந்த ஒரு முடிவிற்கும் வந்து விடாதே. பொதுவாகவே இந்த வாழ்க்கை அவ்வளவு சாதாரணமானது அல்ல. ஆனாலும் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த நவீன உலகத்தில் எப்பொழுதுமே துன்பங்களும் சோதனைகளும் தான் அதிகமாக இருக்கின்றது. நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான நன்மைகள் நடந்தே தீரும். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நேரத்தை நான் தந்துவிட எண்ணுகின்றேன். நீ இப்பொழுது ஒரு அடியை எடுத்து முன்னால் வை. இதுவரையிலும் நீ தயங்கி நின்ற விஷயத்தை இப்பொழுது செய்யத் தொடங்கு. நான் இருக்கும் வரை உனக்கு கவலைகள் தேவையில்லை. உன் தாயானவள் நான் நடத்தி தர முடிவெடுத்து விட்டால் இனிமேல் எந்த தடங்கல்களும் எனக்கு உருவாகாது. எத்தனை பெரிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். நான் இருந்து உனக்கு நடத்துவதையும் இனி இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு கொடுப்பதையும் நாம் வேண்டாம் என்று ஒரு பொழுதும் சொல்லிவிட மாட்டேன். வேண்டாம் என்கின்ற விஷயத்தை நான் ஒரு பொழுதும் நிறுத்திவிட மாட்டேன். இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றங்கள் வராமல் போகிறது என்றால் நீ எங்கோ ஒரு தவறை செய்கிறாய் என்று அர்த்தம். எந்த இடத்திலோ உன் நம்பிக்கையை நீ விட்டு விடுகிறாய் என்று அர்த்தம். அதனால் வெற்றிக்கான வழியை நான் காண்பித்து கொடுத்து விட்டேன். நான் எப்பொழுதும் இப்படித்தான் இருப்பேன் சொல்லி நீ இது போன்று இருந்து கொண்டிருந்தாயானால் நாளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிதலில் வைத்துக்கொள். உன்னுடைய புரிதலான விஷயங்கள் இந்த வாழ்க்கையை இதைவிட அழகானதாகவும் இதைவிட நன்மையானதாகவும் மாற்றி கொடுக்கும். சட்டென்று உன் வெற்றியை உன் கைகளில் கொடுத்து உன்னை திக்கு முக்காடச் செய்யும். அப்படி ஒரு வெற்றியை உன் கைகளில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த தருணம் இத்தனை நேரங்களும் உன் வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறப்போகிறது என்பதனை நீ உறுதி செய்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய பெரிய வெற்றிகளை எல்லாம் நீ குவிக்கத்தான் போகின்றாய். அத்தோடு இந்த தாயானவளின் அரவணைப்பையும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.